ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சென்னை அல்லது திருப்பதியிலிருந்து மந்திராலயம் raghavendra Swamy டெம்பிளுக்கு எப்படி ட்ரெயின் வழியாக போகிறதுன்ற டீட்டெயிலாக பார்ப்போம். நமக்கு சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து வீக்லி ஒரு ட்ரெயின் அண்ட் சென்னை சென்ட்ரல் எக்மோர்லேருந்து டெய்லி ட்ரெயின்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஸ்லீப்பர் கிளாஸ் ஃபேர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து நானூற்றம்பது ரூபாய்க்குள்ளே டிபெண்ட்ஸ் ஆன் அந்த லொக்கேஷன் ட்ரெயின் பொறுத்து நமக்கு இருக்குது. ஸோ இந்த ட்ரெயின் ஜேர்னி பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி ஒரு எட்டரை மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரத்துக்குள்ளே சென்னையிலேருந்து நம்ம மந்திராலயம் ரீச் ஆகிடலாம். மந்திராலயம் ஸ்லீப்பர் கிளாஸ் புக் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக போகலாம். இதே டீட்டெயில்ஸ் நம்ம திருப்பதியிலேருந்து எப்படி மந்திராலயம் போகிறதுன்றத ட்ரெயின் ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா திருப்பதியிலேருந்தும் சில ட்ரெயின்ஸும் ரேணுகுண்டாலேருந்தும் நிறைய ட்ரெயின்ஸும் டெய்லியும் வீக்லியும் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த ட்ரெயின்ஸ் ஃபேர் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு five hundred and ninety five rupees வரும் ஸ்லீப்பர் கிளாஸில். ஸோ நம்ம இதே நைட் ஏறினா காலையில் இறங்குற மாதிரி இதே ஜேர்னி அவைலபிலிட்டி இருக்கும் ஸ்லீப்பர் கிளாஸ். இந்த ஜேர்னி பார்த்திங்கன்னா திருப்பதி அல்லது ரேணுகுண்டாவிலேருந்து மந்திராலயம் போகிறதுக்கு ஹார்ட்லி ஒரு six to six and half ஹவர்ஸ்க்குள்ளே மந்திராலயம் நம்ம ரீச் ஆகிடலாம். மந்திராலயம் ரோடுன்ற ஜங்ஷனில் வந்து ட்ரெயின் ஸ்டாப் ஆகும். நம்ம மந்திராலயம் ரோடு ஜங்ஷனில் ஸ்டா இறங்கி அங்கேருந்து ஒரு ஆட்டோ வெளியே வந்திங்கன்னா நிறைய ஆட்டோஸ் நம்மளுக்கு அவைலபிலிட்டி இருக்கும். ஸோ அரௌண்ட் ஒரு பர்சனுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. நிறைய ஷேர் ஆட்டோஸ் வெஹிக்கல்ஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. அங்கேருந்து நம்ம மந்திராலயம் ஒரு ஆஃப் அன் ஹவரில் ரீச் ஆகிடலாம். இந்த லொக்கேஷன் தான் பார்த்தீங்கன்னா மந்திராலயம் அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ச்சுக்கு ரைட் சைடில் உங்களுக்கு குளிக்கிறதுக்கு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகலாம். ரெஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு நூறு அடி நடந்தீங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸ் வந்துடும். ஆர்ச், இந்த ஆர்ச் தான் பார்த்தீங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸ். ஸோ இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் ஏதாவது லக்கேஜஸ் கொண்டு போனீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் கூடவே கொண்டு போயிடுங்க. இல்லைன்னா வெளியே வச்சுட்டு யாராவது ல லக்கேஜ் பார்த்துக்க சொல்லிவிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டு அவங்கள மறுபடியும் போக சொல்லலாம். ஏன்னா இந்த கோயிலில் நான் போனப்போ ஃபேஸ் பண்ண இஷ்யூ பார்த்தீங்கன்னா கோயில்கிட்ட இருந்து கிளாக் ரூம் அரௌண்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் இருக்கும். அங்கேயும் போனீங்கன்னா அதாவது ஃபோர் ஹவர்ஸுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் ஒரு பேக்குக்குன்னு சார்ஜ் பண்ணுறாங்க. ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்காங்க. போனாலும் அவ்வளோ சீக்கிரமாக கீ கொடுக்கறதில்ல. நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்தது எனக்கு அந்த லாக்கரோட கீ வாங்குறதுக்கு, ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்து. ஈவன் நான் ஒரு அஞ்சாறு பேக் கொண்டு போயிருந்தேன். அரௌண்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணிட்டாங்க பேக் சைஸை பொறுத்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால் பி கேர்ஃபுல்லாக இருங்க. லக்கேஜஸ் கொண்டு போகிறதா இருந்தால் கையோடு கொண்டு போயிடுங்க. உள்ளே போய்ட்டு தரிசனத்துக்கு ரொம்ப நேரம் ஆகாது. மேக்ஸிமம் நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து மேக்ஸிமம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே வெளியே வந்துடலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இந்த கோயில் பக்கத்துலேயே மியூசியம் ஒன்று இருக்கும். இந்த மியூசியத்தில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு மூவாயிரம் இமேஜஸ் வந்து அவைலபிள் இருக்கும். அதாவது இந்த இந்த உலகம் வந்து எப்படி கிரியேட் ஆனது, ஒரு ஒரு மந்திரம் ஸ்லோகத்தோட மீனிங் என்னன்ட்டு. இது பொறுமை இருந்தால் நீங்கள் சுற்றி பார்க்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சுற்றி பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஒரு இமேஜஸுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளனேஷன் இங்கிலீஷ், ஹிந்தி அண்ட் தெலுங்குல இருக்கும், தமிழில் இருக்காது. ஸோ படித்து பார்த்து அதை புரிஞ்சுக்கிட்டேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் இந்த இமேஜஸில் இருக்கும்.
இதில் என்னென்னா ஃபோன் not allowed. அதனால் மொத்த டீட்டெயில்ஸ் நம்மளால் கேப்சரும் பண்ண முடியாது. மேபி நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் நல்லா தெரியணும் அப்படின்னா பென் பேப்பர் கொண்டு போனீங்கன்னா இன்ஃபர்மேஷன் நோட் டவுன் பண்ணலாம். மந்த்ராலயத்தில் ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா Manthralayam Raghavendra சுவாமி டெம்பிள், இந்த thungabadra நதி, மந்திராலயம் கோயிலுக்குள்ளேயே இருக்கிற மியூசியம், அப்புறம் இந்த கோயிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் பஞ்சமுக ஆஞ்சநேயர்னு இருக்கும். ஸோ நீங்கள் டைம் இருந்தால் அங்கேயும் போயிட்டு பார்த்துட்டு வரலாம். உங்களுக்கு மந்திராலயம் கோயிலிருந்து பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கில் கிட்டே ரீச் ஆகிடலாம். அங்கேருந்து நியர்பை பிளேசஸ் raichur, இந்த பஞ்சமுகி டெம்பிள் எல்லா இடத்துக்கும் பஸ்ஸஸ் அவைலபிலிட்டி நிறைய இருக்குது. Manthralayam to Mantralayam railway station road, அதுதான் ஜங்ஷன். அங்கேருந்து ட்ரெயின் வழியாக நம்ம ரிட்டர்ன் வந்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் please like, share and subscribe the channel.